கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளொடு முன் தோன்றி மூத்த குடி எங்கள் தமிழ்க்குடி வாழ்க.
வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே.
வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே.
வானமளந்ததனை துமளந்திடும் வன்மொழி வாழியவே.
ஏழ்கடல் வைப்பினும் தன்மணம் வீசி இசை கொண்டு வாழியவே.
இசை கொண்டு வாழியவே. சூழ்களி நீங்க தமிழ் மொழியோங்க துலங்குக வையகமே.
தொல்லை வினை தரு தொல்லையகன்று சுடர்க தமிழ்நாடே.
வானமறிந்ததனை துமறிந்து
வானம் அறிந்ததனைத்தும் அறிந்து வளர்மொழி வாழியவே.
வளர்மொழி வாழியவே.
வாழ்க நிரந்தரம்.
வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே.
தென்மொழி ஞானபண்டிதன் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்கள் என்னை விட 7 வயது பெரியவர். 77 ஆண்டு நிரம்பிய அவர்கள் இங்கே வந்திருப்பது நமக்கெல்லாம் மகிழ்ச்சிக்குரிய ஒரு செயலாகும். அவர்கள் இங்கே இன்றைக்கு தான் அவருடைய கவிதைகளை நாம் ஆராய்ச்சி செய்க அல்லது அவரை பற்றி திறனாய்வு செய்கிறோம் என்று சொன்னால், அதற்கு முன்னாலேயே நம்முடைய கவிக்கொண்டல், மீண்டும் கவிக்கொண்டல் என்ற தலைப்போடு வருகின்ற கவிக்கொண்டல் செங்குட்டு.
தமிழ் மாநாட்டை ஒட்டி அநேகமாக இருக்கலாம் இந்த நிகழ்ச்சி. அப்பொழுது அவருக்கும் பேராசிரியர் டாக்டர் காமி அவர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய பாராட்டு விழா நடைபெற்றது. நாவலர் அவர்களும் புலவர் நன்னன் அவர்களும் கலந்து கொண்டதாக எனக்கு நினைவு. அந்த கூட்டத்தில் ஒரு மிகப்பெரிய வரலாற்று நிகழ்ச்சி, ஆங்கிலத்தின் காவலர் என்று சொல்ல, அதற்கு பின்னர் எழுந்த செய்திகள் நாளிதழ்களில் நீங்கள் படித்து பார்த்திருக்க கூடும். இந்த தலைமுறைக்கு அந்த செய்தியெல்லாம் அவ்வளவு வீறு பெற்றவராக அவர்கள் அப்பொழுது விளங்கியதை நாங்கள் நேரிலே கண்டு மகிழ்ந்தோம். அப்பொழுது நான் அங்கே தமிழாசிரியராக இருந்த அந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு அவர்களுடைய பேச்சையெல்லாம் கேட்கும் பெரு வாய்ப்பு பெற்றேன். பேராசிரியர் நன்னன் அவர்கள் தான் மிகுந்த ஒரு இணைவை அவர்கள் அங்கே ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அது அந்த காலம். அப்பொழுதே அவர் எவ்வளவு வீறு கொண்டு எழுந்து பேசினார் என்பதெல்லாம் எங்களுக்கு பசுமையாக நினைவிருக்கிறது. அந்த வகையிலே அவர்களுடைய குடும்பம் தொடர்ந்து.
சர்ச் என்று ஒரு பொத்தானை அழுத்தினால் அத்துணை மடலங்களையும் இணையத்தில் போட்டு வச்சிருக்கிறார். துணையும் உங்களுடைய கணினியில தான் இடம் தேவை. அத்துணை குடியரசு நீங்க படிக்கலாம் இலவசமாக, ஒரு காசு செலவில்லாமல் குடியரசுல படிக்கலாம். இந்த பெண்கள் படித்து பார்ப்பதில் எல்லாம் பேராசிரியர்கள், பெரிய பெரிய பதவியில் இருப்பவர்கள். பெரியார் பெண்ணினத்திற்காக பாடுபட்டது பற்றி கருதாமல், பெரியார் பெண்ணினத்திற்கு எதுவும் செய்யாதை போல, பெண்களை அறிமுகப்படுத்தியது போல தவறாக பெரியாரை உறுத்தித்து காட்டும் முயற்சியிலே இறங்கியிருக்கின்ற பொழுது அவர் கூறுகின்றார், மிகச் சிறப்பாக அழுத்தம் திருத்தமாக சொல்கின்றார், பெண்கள் சம உரிமை நாட்டில் பெற்று சிறந்தளவே கண்கள் இருந்தாலும் உடல் கவலை மறந்து உழைத்தார். பெரியாரை பற்றி சரியான விளக்கம் கொடுக்கின்றார். ஏழை உழைப்பறிந்தார், கடவுள் ஏய்க்கும் மதம் அறிந்தார். பெரியார் என்ற உடனே நாத்திகம் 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 என்ற ஒரு சின்ன செம்மையிலே அடைத்து பார்க்கக்கூடாது. சமவுடைமை சிந்தனையாளர், சமநிலை சமுதாயம் வளர்ந்துவதற்காக பாராட்டிய உழைத்த ஒரு பெருந்தகை பெரியார் என்பதால் முதலில் இருக்க வேண்டும். அந்த வகையை அவர் அடுக்கிச் சொல்கின்றார். ஏழையுடன் உழைப்பறிந்தார், கடவுள் ஏய்க்கும் மதம் அறிந்தார், கோழைகளை வெறுத்தார், அறிவு கூட்டம் தலை வளர்த்தார் என்று இந்த பாடல் முழுவதையும் நான் சொல்லவில்லை, அதற்கு நேரமும் கிடையாது. அந்த பாடல் முழுவதையும் நாம் படித்தால் பெரியாரை பற்றிய ஒரு தத்துவ விளக்கமாக, பெரியார் என்கிற அந்த பெருந்தகை இந்திய துணைக்கண்டத்திலே ஜோதிபா பூலேயை போல அல்லது அம்பேத்கரை போல அவர் எவ்வாறு ஒரு முற்போக்கு சிந்தனையாக இருந்தார் என்பது மட்டுமல்லாமல் அவர்களையோட விஞ்சுகின்ற வகையிலே அவர் எவ்வாறு ஒரு சமுதாயத்தினுடைய அந்த முன்னேற்றத்துக்காக கருத்துக்களை அடுக்கடுக்காக எடுத்து வைத்தார் என்பதை இந்த பாடலிலே மிக அழகாக கொடுத்திருக்கிறார். ஆய்வு கட்டுரையாக இருந்தால் 600 பக்கம் தேவைப்பட்டிருக்கலாம். 600 பக்கத்திலே ஒரு புத்தகம் எழுதியிருக்கலாம். விருதும் கொடுத்திருப்பார்கள் படிக்காமலேயே. 600 புத்தகம் பெரிய பெரிய புத்தகம் எழுதினாரு. கண்ணாக போற்றிடுக பெண்ணிடத்தை கடமை உமக்கு என்று உரைத்தார் பெரியார் நாடும். பெரியார் என்று சொல்லும் பொழுது அவருடைய சமுதாய சிந்தனை, அவருடைய தொழிலாளருக்காக, அல்ல அடித்தளத்தில் அடக்கி ஒடுக்கப்பட்டவர்களுக்காக அவர் எழுப்பிய புரட்சி குரல், இவற்றோடு பெண்ணிடத்தை காக்க பெரியார் எவ்வாறு உழைத்தார் என்பதை அழுத்தம் திருத்தமாக பதிய வைக்கின்றார் நம்முடைய தென்மொழி ஞானபண்டிதர் அவர்கள். மிக சிறப்பாக நம்முடைய கவிக்கொண்டல் ஐயா அவர்கள் சொன்னதைப் போல கவிக்கொண்டல் கூறுகின்றார் பாருங்கள். கொங்கு நாட்டு உயர்வுலவர் என்னை போன்றே கொள்கை வழி பிறராத தொண்டர் என்று பொங்குதமிழ் உறவுகளை பாட்டி வைத்து பொழிகின்ற பாக்கொண்டர் பண்பு செம்மல் எங்கும் உள்ள தமிழகத்தின் மானம் காக்க எழுத்து ஈட்டி வாசிக்கின்ற மறவராவார். எங்கும் உள்ள தமிழிடத்தின் மானம் காக்க. பாருங்க, எங்கும் உள்ள தமிழினம், அதாவது கவிஞர்கள் சொல்ல வேகமா படிச்சு போயிடக்கூடாது. எங்கும் உள்ளனா இங்கும் உள்ள, ஈழத்திலும் உள்ள, மலேசியாவிலும் உள்ள, தென்னாப்பிரிக்காவிலும் உள்ள, பிஜித்தீவிலும் உள்ள, எங்கும் உள்ள தமிழகத்தின் மானம் காக்க எழுத்து ஈட்டி பாய்ச்சுகின்ற மறவராவார். உங்களுக்கும் நன்றி, வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
வாழும் கவிஞர்களை உலகிற்கு அறிமுகம் செய்து பாராட்டுகின்ற மறைமலை Ilakkuvanar அவர்களே, என்னுடைய கவிதை ஆய்வுக்கு தலைமை தாங்கி மிகவும் பாராட்டியுள்ள விழா தலைவர் ஐயா டி. சுந்தரமூர்த்தி அவர்களே, பெரியோர்களே, வணக்கம். மனிதனை மனிதன் பாராட்டுவது என்பது அந்த கவிஞனே உணராத அளவுக்கு இருக்கின்ற செய்திகளை எல்லாம் உயர்வாக சொல்லி என்னுடைய கவிதைகள் இவ்வளவு கருத்துக்களை உடையதா என்று நானே வியக்கும்படியாக மறைமலை அவர்கள் விளக்கினார்களே. இந்த பாராட்டு எவ்வளவு சிறந்த பாராட்டு, எவ்வளவு பெரிய மனம். அதுக்கு மனம் வேண்டாமா? உயர்ந்த மனம். என்னை போல இதற்கு முன்னாலே 116 கவிஞர்களை, வாழும் கவிஞர்களை அவர் பாராட்டியிருக்கிறார். இன்னும் ஒரு சிறப்பு என்னவென்றால், ஒரு கவிஞனை முன்னால் வைத்து இன்னொரு கவிஞனோ அல்லது அறிஞனோ துணிச்சலாக பேச முடியாது. அந்த கவிதைகளில் குறை நிறைகளை எடுத்து சொல்வதற்கு ஆர்வம் இருக்கலாம், ஆனால் துணிச்சல் வேண்டும். நீங்கள் பாடியது, நீங்கள் சொன்ன கருத்து சரிதான், அல்லது இந்த இடத்துல தவறுதான் என்று எடுத்துக்காட்டுவதற்கு மிகவும் துணிச்சல் வேண்டும். அத்தகைய துணிச்சலை பெற்றவர் மறைமலை இலக்குவனார் அவர்கள். மறைமலை பின்னால் வந்தவர், இலக்குவனார் அவருடைய தந்தை முன்னால் இருந்தவர். அவருடைய துணிச்சல் இவரை தொடர்ந்து வருகிறது. ஐயா லக்குவனாரை பற்றி நான் நேரிலே பார்த்தவன், அறிந்தவன். நமது தலைவர் குறிப்பிட்டது போல கோவையிலே மாநில தமிழாசிரியர்கள் மாநாட்டிலே அவர் பேசிய பேச்சு, நாவலர் நெடுஞ்செழியன் பட்ட பாடு, இதெல்லாம் நேரில் நாங்கள் பார்த்தவர்கள். நாவலரா இவர் ஆங்கில காவலராயிற்றே என்று பல்லாயிரம் தமிழாசிரியர்களும் பொதுமக்களும் கூடியிருக்கக்கூடிய கூட்டத்திலே ஓங்கி குரல் எழுப்பியவர் லக்குவனார் அவர்கள். நாவலரை ஆங்கில காவலர் என்று நேருக்கு நேராக கூட்டத்திலே, மேடையிலே, மாநாட்டு மேடையிலே சொல்லிய அந்த பெருமகனாரை நாம் என்னென்று புகழ்வது? ஏன் அப்படி என்ற நெடுஞ்செழியனுக்கும் அவருக்கு என்ன பகைமையா? தமிழ் மொழியை இழிவுபடுத்தியதற்காக. நாவலர் அப்படி என்ன தமிழ் மொழியை இழிவுபடுத்தி விட்டார்? அங்கே ஐயா அவர்களும் நாங்கள் எல்லாரும் அமர்ந்துதான் இருக்கிறோம். அவர் சொன்னார், நாவலர், தமிழாசிரியர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து மாநாடு நடத்துகிறீர்கள், ஆனால் உலக மொழியாக இருப்பது ஆங்கிலம். உண்மையானவை, நடைமுறைக்கு வந்தவை.
அருட்பெரு வள்ளல் ராமலிங்க அடிகளாருடைய தொண்டனாக நான் என்னுடைய வாழ்க்கையை தொடங்கினாலும் 2600 ஆண்டுகளுக்கு முன்னாலே வாழ்ந்த புத்தர் அவர் சமுதாயத்திற்கு எப்படி தன்னை முழுக்க முழுக்க ஏகமாக மாற்றி உழைத்தாரோ, அந்த உயர்ந்த நிலையிலே மன்னாதி மன்னனாக இருந்த அந்த நிலையிலே இருந்து கீழிறங்கி மக்களுக்காக பாடுபட்டாரோ, அது போன்ற ஒரு நிலையை 2000 ஆண்டுகளுக்கு பிறகு வள்ளுவர் தோன்றினார், கருத்துக்களை சொன்னார். சமுதாயத்திற்காக ஏற்றத்தாழ்வு இல்லாத ஒரு சமுதாயமாக இருக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திலே அவர் திருக்குறளை படைத்தார். இந்த வள்ளுவருக்கு பிறகு 2000 ஆண்டுகளுக்கு பின்னாலே தோன்றிய ஒரு மாபெரும் மனிதனாகத்தான் தந்தை பெரியார் அவர்களை நான் காண்பேன். இடையிலே யாருமே அப்படிப்பட்ட ஒரு தியாகத்தை சமுதாயத்திற்காக மக்களுக்காக எடுத்து சொல்லி போராடியவர்கள் யாரும் இல்லை, துன்பப்பட்டவர்கள் யாரும் இல்லை. அவருக்கு இருந்த வசதிக்கு மிக நல்ல முறையிலே அவர் ஒரு மன்னனாக, மன்னர் குடும்பமாக வாழ்ந்திருக்க முடியும். எல்லாம் உதறிவிட்டு தன்னை முழுக்க முழுக்க இந்த சமுதாயத்திற்கு நமக்கு சிலைகள் வைப்பார்கள், பூஜை வழிபாடுகள் செய்வார்கள் என்று அவர் எதிர்பார்க்கவே இல்லை. கடைசியாக அவருடைய வாழ்க்கையிலே சொல்லி சொல்லி மனிதர்கள் திருந்தாத நிலையிலே சொன்னார், நான் இனிமேல் 73வது ஆண்டு 1973 அவர் இயற்கையிலே போகக்கூடியதற்கு முன்னால் 72லேயே தொடங்கினார். நான் இனிமேல் கோவையிலே தான் அதை முதல் முதலாக தொடங்குகிறார். இனிமேல் ஒவ்வொரு கூட்டத்திலும் நான் பேசும் பொழுது மடையர்களே, முட்டாள்களே என்றுதான் தொடங்குவேன். உங்களுக்கெல்லாம் சொல்லி பார்த்து திருந்தியதாக தெரியவில்லை, இன்னும் அதே நிலையில் தான் இருக்கிறீர்கள். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு பேச்சை சொல்லித்தான் உங்களை அழைக்கப் போகிறேன். என் மீது வருத்தப்பட வேண்டாம். நீங்கள் வருத்தப்படுவதற்காக நான் பயப்படப் போவதும் இல்லை. முடிந்து சொன்னேன்.
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் பிறந்த பின்னர் யாதும் ஊரே யாவரும் கேளீர்.
உண்பது நாழி உடுப்பது இரண்டே, உறைவிடம் என்பது ஒன்றே.
உழைத்து வாழ்ந்தோம், உழைத்து வாழ்வோம். தீதும் நன்றும் பிறர் தரவாராயனும் நன்மொழியே நம் பொன்மொழியா. போரை புறம் தள்ளி பொருளை பொதுவாக்கவே அமைதி வழிகாட்டும் அன்பு மொழி ஐயன் வள்ளுவரின் வாய்மொழியா. செம்மொழியான தமிழ் மொழியா, செம்மொழியான தமிழ் மொழியா, செம்மொழியான தமிழ் மொழியா, செம்மொழியான தமிழ் மொழியா.
ஓரறிவு முதல் ஆறறிவு உயிரினம் வரையிலே உணர்ந்திடும் உடலமைப்பை பகுத்து கூறும்.
ஓரறிவு முதல் ஆறறிவு உயிரினம் வரையிலே உணர்ந்திடும் உடலமைப்பை பகுத்து கூறும்.
தொல்காப்புகள் தொல்காப்பியமும் ஒப்பற்ற குரல் கூறும் உயர் பண்பாடு ஒலிக்கின்ற சிலம்பும் மேகலையும்
சிந்தாமணியுடனே வளையாபதி குண்டலகேசியோ. செம்மொழியான தமிழ் மொழியா, தமிழ் மொழியா, செம்மொழியான தமிழ் மொழியா, செம்மொழியான தமிழ் மொழியா.
தமிழ் மொழியா.
கம்ப நாட்டாழ்வாரும்
கவியரசி அவை நல்லாலும்
எம்மதமும் ஏற்று புகழ்கின்ற
எம்மதமும் ஏற்று புகழ்கின்ற
எத்தனையோ ஆயிரம் கவிதை நெய்வோர் தரும்
தடை அனைத்துக்கும் வித்தாக விளங்கும் மொழி.
செம்மொழியான தமிழ் மொழியா, செம்மொழியான தமிழ் மொழியா, செம்மொழியான.
அகமென்றும் புறமென்றும் வாழ்வை அழகாக வகுத்தளித்து ஆதி அந்தமில்லாது இருக்கின்ற இனிய மொழி, ஓதி வளரும் உயிரான உலக மொழி, ஓதி வளரும் உயிரான உலக மொழி, நம் மொழி நம் மொழி அதுவே.
செம்மொழியான தமிழ் மொழியா, தமிழ் மொழி தமிழ் மொழி தமிழ் மொழியா.
செம்மொழியான தமிழ் மொழியா, செம்மொழியான தமிழ் மொழியா, செம்மொழியான தமிழ் மொழியா,
தமிழ் மொழியா, தமிழ் மொழியா, தமிழ் மொழியா. தமிழ் மொழியா, தமிழ் மொழியா, தமிழ் மொழியா, தமிழ் மொழியா.